நெல்லையில் வெற்றி IAS கல்வி மையம் சார்பில் IAS, TNPSC போட்டித் தேர்வுகள் குறித்த இலவச பயிற்சி முகாம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. போட்டித் தேர்வுகளுக்கு சீரிய முறையில் பயிற்சி அளித்து 5000க்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளை உருவாக்கிய சென்னை வெற்றி IAS கல்வி மையம் 2022 ஆம் ஆண்டு முதல் நெல்லையில் பாளை பேருந்து நிலையம் அருகில் இயங்கி வருகிறது. வெற்றி IAS கல்வி மையத்தில் பயின்று குரூப் 1, 2 தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா, குரூப் 4 இலவச வகுப்புகளுக்கு ஸ்காலர்ஷிப் தேர்வு நடைபெற்றது. இந்த ஸ்காலர்ஷிப் TNPSC இட ஒதுக்கீடு அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் 100 மாணவர்களுக்கு இலவச வகுப்பு பாளை பேருந்து நிலையம் அருகில் உள்ள நெல்லை கிளையில் நடைபெறுகிறது. நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர போலீஸ் மேற்கு துணை கமிஷனர் பிரசன்ன குமார் கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசினார். நெல்லை RTO Priya, வெற்றி IAS கல்வி மைய இயக்குனர் சண்முகம், MBR அறக்கட்டளை இயக்குனர் ராஜ்குமார் ஆகியோர் பேசினர். இந்நிகழ்ச்சியில் திரளான கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பயிற்சி முகாமில் பங்கேற்ற அனைத்தும் மாணவர்களுக்கும் ரூபாய் 600 மதிப்புள்ள TNPSC பாடத்திட்ட குறிப்புகள், 6 மாத நடப்பு நிகழ்வுகள் புத்தகம், குறிப்பேடு, பேனா உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. குரூப் 1, குரூப் 2 தேர்வு பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு 20% கட்டண சலுகை வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளியில் இப்போ கிடச்சிருக்கு குரூப் 2A clear பண்ணி. ஃபஸ்ட்டு அவளும் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணும் அப்படின்றது அவளோட மெயின் எய்மாக இருந்துச்சு. ஓகே, ஒன்று ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணுவோம், நமக்கு உள்ள லைன்குள்ளே போனால் அப்படி கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரு ஆனா. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அவள் ரெண்டுமே கிளியர் பண்ணா. கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் டவுன் ஆக தான் செய்கிறாங்க. வீட்டில் நம்ம என்ன மோட்டிவேட் பண்ணாலும் அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸும் அங்கே கூட சேர்ந்து படிக்கிறவங்களும் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷன் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவளும் வந்து அவளோட சார்ஸ் எல்லாருமே சொல்லுவாள், ரெனி சார், நேம் மனோகர் சார், எனக்கு எல்லார் பேரும் தெரியல, பட் ரெண்டு மூணு பேர் சொல்லுவாள். ஸோ அவங்கெல்லாம் நல்லா மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க, பர்சனலாக கேர் பண்ணி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாள். ஸோ வெற்றி, நீங்கள் படிக்க இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு இந்த வெற்றியில இருந்து. அவ்வளோதான், thanks.
இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 2, 2Aல வந்து கிளியர் பண்ணி இப்போ சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். என்னோட ஜேர்னி சொல்லணும் அப்படின்னா வந்து 2024இல் தான் நான் இங்கே ஜாயின் பண்ணேன். ப்ரிலிம்ஸ் கிளாஸ் வெற்றியில் தான் ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணேன். கிளாஸ் அட்டன் பண்ணுறப்போவே என்னோட ஃபவுண்டேஷன்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிட்டாங்க. எனக்கு அமைஞ்ச சர்ஸ் அப்படி Manohar sir, Senthil sir, Rajesh sir, Denis sir, இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் வந்து என் ஃபவுண்டேஷன் அவ்வளோ ஸ்ட்ராங் ஆக்கியிருக்க முடியுமானே தெரியல. ரொம்ப நல்லா நடத்துனாங்க. அதனால வந்து நான் மெயின்ஸும் குவாலிஃபை ஆனேன். மெயின்ஸுமே நான் வந்து இங்கே வெற்றியில் தான் கொடுத்தேன். ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருந்தது. ஆனால் அந்த டைம்லேயே வந்து இவங்களோட மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப கம்பைல்டாக இருந்தது. ஸோ நமக்கு அந்த மெட்டீரியல் மட்டும் போதும் ஃபுல்லாக வந்து அந்த ஒரு டாப்பிக்கை வந்து கவர் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு இருந்தது. ஸோ அதை வச்சு வந்து அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட one to one feedback session வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு அரை மணி நேரம் வந்து நமக்கு அந்த டாப்பிக்கை பற்றி சொல்கிறப்போ வந்து நமக்கு கிளியர் அண்ட் கட்டாக ஒரு ஓகே, இந்த டாப்பிக்கில் வந்து எது வந்தாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து எனக்கு வெற்றி கொடுத்தது. வெற்றியை வந்து ரொம்ப நம்பி நாங்கள் ஜாயின் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சக்ஸஸ் கிடச்சிது. இப்போ புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாரும் வந்து உங்களுக்கு வெற்றி வந்து எல்லாத்தையுமே கேட்டு நீங்கள் இன்புட் எடுத்துக்கோங்க, எல்லாமே வந்து வெற்றியை அடைவீங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். Thank you.